இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நம்முடைய குடும்பத்தை குறித்து, படிப்பை குறித்து, பிள்ளைகளை பற்றி, வேலையை குறித்து, நம் தேவைகளை குறித்து பல பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே போகலாம். மீகா இப்படியாக சொல்லுகிறார், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார் என்று. நாம் கவலையாக இருப்போமானால் அந்த பகலோ இரவோ மிகவும் நீண்ட நாளை போன்று தோன்றும். நம்மை விரோதிக்கிறவர்கள் நம்மை பார்த்து பரிகாசம் செய்யலாம். இவன் கர்த்தரை நம்பியிருந்தானே, கர்த்தருக்காக காத்திருந்தானே, இவனுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று பலவிதமாகவும் பேசலாம். ஆனால் மீகாவைப் போல நாம் சொல்வோம், கர்த்தர் நம்மை வெளிச்சத்தில் கொண்டு வருவார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் பலவிதமான பலத்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்து அழைத்து வந்தது போல இனிமேலும் செய்வேன் என்று சொல்லுகிறார். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ரட்சிக்கப்பட்டது அதிசயம், அவரால் பிறந்திருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டதும் ஒரு அதிசயம். நம் வாழ்நாளெல்லாம் அதிசயங்களை செய்ய விரும்புகிறார் என்ற எதிர்பார்ப்போடு இருப்போம். நிச்சயமாக உங்களையும் அதிசயங்களை காண செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அதிசயங்களை காண செய்வேன் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.